He has risen. Easter 2025.
அவர் உயிர்த்தெழுந்தார்.
This is Tuesday, April 15th, 2025.
ஈஸ்டர் 2025. இது செவ்வாய் கிழமை, ஏப்ரல் 15, 2025.
Dear Bride of Christ, what a glorious time the bride will be having this Easter weekend.
அன்புள்ள கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, இந்த ஈஸ்டர் வார இறுதியில் மணவாட்டிகள் எவ்வளவு மகிமையான நேரத்தை கழிக்கப் போகிறீர்கள்.
I believe it will be one of the highlights of our lives, a time we'll never forget, a red letter weekend.
இது நம் வாழ்வின் சிறப்பம்சங்களில் ஒன்றாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
Each Easter has been such a special time for the bride as we close our doors to the outside world by shutting down all our devices and worldly distractions and just rededicate our lives to Him.
நாம் ஒருபோதும் மறக்க முடியாத நேரம் ஒரு சிவப்பு கடித வார இறுதி. ஒவ்வொரு ஈஸ்டரும் மணவாட்டிகளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நேரமாக இருந்து வருகிறது. ஏனெனில் நாம் நமது அனைத்து சாதனங்களையும் உலக கவன சிதறல்களையும் மூடிவிட்டு நம் வாழ்க்கையை அவருக்கு மீண்டும் அர்ப்பணிக்கிறோம்.
It is a whole weekend dedicated to Him in worship as we speak to Him throughout each day and then hear His word.
இது ஒரு முழு வார இறுதி. நாம் ஒவ்வொரு நாளும் அவரிடம் பேசும்போதும் மேலும் அவருடைய வார்த்தையை கேட்கையிலும் ஆராதனையிலும் அவருக்கு அர்ப்பணிக்கப்படுகிறோம்.
The enemy has our lives so distracted and busy with so many things of life has become so hard to just shut the world off and speak to Him.
எதிரி நம் வாழ்க்கையை மிகவும் திசை திருப்பவும் வாழ்க்கையின் பல விஷயங்களில் ஓய்வில்லாமல் வைத்திருக்கிறான். உலகத்தை மூடிவிட்டு அவரிடம் பேசுவது மிகவும் கடினமாகிவிடும் வரை வார்த்தையை கேட்க நாம் பயன்படுத்தும் சாதனங்களை கூட சாத்தான் நம் நேரத்தை ஆபத்தில் ஆழ்த்துகிறான்.
Even the very devices we use to hear the word, Satan uses to jeopardize our time. But this weekend will be different, and like no other Easter weekend we have ever had.
ஆனால் இந்த வாரம் வேறு எந்த வார இறுதியும் இல்லாத அளவுக்கு வித்தியாசமாக இருக்கும்.
When the Lord placed on my heart to hear the seals, I had no idea how the dates would fall.
முத்திரைகளை கேட்க கர்த்தர் என் இருதயத்தில் வைத்தபோது தேதிகள் எப்படியாக அமையும் என்று எனக்கு தெரியாமல் இருந்தது.
But as always, His timing is perfect.
ஆனால் எப்போதும் போல அவருடைய நேரம் பரிபூர்ணமாக இருக்கிறது.
2 Sundays ago, we had the honor to hear the fourth seal, the Eagle Age, on April 6th, the prophet's birthday.
2 ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு முன்பு ஏப்ரல் 6ஆம் தேதி தீர்க்கதரிசியின் பிறந்த நாளில் 4வது முத்திரையான கழுகு யுகத்தை கேட்கும் ஸ்லாக்கியம் நமக்கு கிடைத்தது.
How appropriate. But now the Lord has even more in store for us.
எவ்வளவு பொருத்தமானது! ஆனால் இப்போது கர்த்தர் நமக்காக இன்னும் அதிகமாக வைத்திருக்கிறார்.
As I said, when I felt the Lord placed on my heart to play the seals, I knew it would take several weeks to finish playing them, as there are 10 messages in the series.
நான் சொன்னது போல் முத்திரைகளை இயக்க கர்த்தர் என் இருதயத்தில் வைத்ததாக உணர்ந்த போது தொடரில் 10 செய்திகள் இருப்பதால் அவற்றை இயக்கி முடிக்க பல வாரங்கள் ஆகும் என்று எனக்கு தெரியும்.
As I looked at the calendar, I saw that Easter fell before we finished hearing the whole series.
நான் நாட்காட்டியை பார்த்தபோது முழு தொடரையும் கேட்டு முடிப்பதற்குள் ஈஸ்டர் வந்துவிட்டது என்று பார்த்தேன்.
I thought within myself, I guess we have to stop listening to the seals and he will give me messages for Easter.
நான் எனக்குள் முத்திரைகளை கேட்பதை நிறுத்த வேண்டும், அவர் எனக்கு ஈஸ்டருக்கான செய்திகளை தருவார் என்று நினைத்தேன்.
In an instant, I saw it will be perfect.
ஒரு நொடியில் நான் பார்த்தேன், அது சரியாக இருக்கும்.
We can continue playing the seals with the seventh seal being played on Easter Sunday morning.
நாம் முத்திரைகளை இயக்கிக் கொண்டே தொடரலாம். அப்போது சரியாக ஈஸ்டர் ஞாயிறு காலையில் 7வது முத்திரை இயக்கப்படும்.
I couldn't believe it.
என்னால் நம்பவே முடியவில்லை.
It perfectly aligned in the schedule.
அது அட்டவணையில் சரியாக பொருந்தியிருந்தது.
I knew right then, this is you, Lord.
அப்போதே எனக்கு தெரியும், இது நீங்கள்தான் ஆண்டவரே என்றேன்.
I have been so excited and under great anticipation for our Easter time together with each other and with Him.
நாம் ஒருவருக்கொருவர் அவரோடு சேர்ந்து நமது ஈஸ்டர் நேரத்திற்காக மிகவும் உற்சாகமாகவும் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் இருந்தோம்.
I knew He made the schedule for us.
அவர் நமக்கான அட்டவணையை உருவாக்கினார் என்பது எனக்கு தெரியும்.
Thus, if the Lord is willing, we will continue to listen to the seals throughout our very special Easter weekend.
ஆகையால் கர்த்தருக்கு சித்தமானால் நமது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஈஸ்டர் வார இறுதி முழுவதும் நாம் தொடர்ந்து முத்திரைகளை கேட்போம்.
Thursday. It was Thursday night that the Lord Jesus had the Last Supper with his disciples in commemoration of the Passover before the exodus of the children of Israel.
வியாழக்கிழமை இஸ்ரவேல் மக்கள் வெளியேறுவதற்கு முன்பு பஸ்கா பண்டிகையை நினைவு கூறும் விதமாக கர்த்தராகிய இயேசு தம்முடைய சீடர்களுடன் கடைசி ராபோஜனத்தை மேற்கொண்டது வியாழக்கிழமை இரவு.
What an opportunity we have to commune with the Lord in our homes before our sacred weekend and ask Him to forgive us of our sins and to give us all what we have need of in our journey.
நமது புனித வார இறுதிக்கு முன்பு நமது வீடுகளில் கர்த்தருடன் உரையாடி நமது பாவங்களை மன்னிக்கவும் நமது பயணத்தில் நமக்கு தேவையான அனைத்தையும் வழங்க அவரிடம் கேட்க நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு.
Grant it, Lord. Heal the sick.
ஆண்டவரே, இதை அருளும்.
Comfort the weary.
நோயுற்றவர்களை சுகப்படுத்தும், சோர்வடைந்தவர்களை ஆறுதல் படுத்தும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்கள், சோர்வடைந்தவர்களுக்கு அமைதியும், பசியுள்ளவர்களுக்கு உணவையும், தாகமுள்ளவர்களுக்கு பானத்தையும்,
Give joy to the oppressed. Give peace to the weary. Food to the hungry. Drink to the thirsty. Joy to the sad.
துக்கமடைந்தவர்களுக்கு மகிழ்ச்சியையும், சபைக்கு வல்லமையையும் கொடுங்கள்.
Power to the church. Lord, bring Jesus in our midst tonight.
ஆண்டவரே, இன்றிரவு இயேசுவை எங்கள் மத்தியில் கொண்டு வாருங்கள்.
As we're fixing to take the communion,
அவருடைய உடைந்த சரீரத்தை குறிக்கும் ராபோஜனத்தை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
representing his broken body, we pray, Lord, that he will visit us in an outstanding way.
ஆண்டவரே, அவர் ஒரு சிறந்த வழியில் எங்களை சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Bless others, Lord, all around the world that's waiting with joy for the coming of the Lord.
ஆண்டவரே, உலகம் முழுவதும் கர்த்தரின் வருகைக்காக மகிழ்ச்சியுடன் காத்திருக்கும் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தி கொண்டும், புகைப்போக்கிகள் அனைத்தும் மெருகூட்டப்பட்ட மற்றும் இருண்ட இடங்களில் பிரகாசிக்கும் நற்செய்தியின் ஒளியை ஆசீர்வதியுங்கள்.
Lamps trimmed and the chimneys all polished and the light of the gospel shining in dark places.
Let us all start at 6 p.m.
நாம் அனைவரும் மாலை 6 மணிக்கு தொடங்குவோம்.
on your local time zone to hear Communion 620204.
உங்கள் உள்ளூர் நேர மண்டலத்தில் 62-0204 ராபோஜனம் என்ற செய்தியை கேட்கவும்.
And then the prophet will take us into our special communion and feet washing service, which will be playing on the Lifeline app in English or other languages by clicking on the link below in the description box below this video.
பின்னர் தீர்க்கதரிசி நம்மை நம் சிறப்பு ராபோஜனம் மற்றும் பாதம் கழுவும் சேவைக்கு அழைத்து செல்வார். இது லைஃப்லைன் செயலியில் ஆங்கிலத்தில் இயங்கும் அல்லது கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்வதன் மூலம் ஆங்கிலம் அல்லது பிற மொழிகளில் சேவையை பதிவிறக்கம் செய்யலாம்.
Following the message, we will gather with our families in our homes and take the Lord's Supper.
செய்தியை தொடர்ந்து நாம் நம் குடும்பங்களுடன் நம் வீடுகளில் கூடி கர்த்தருடைய ராபோஜனத்தை எடுத்துக்கொள்வோம்.
Friday, let us go to prayer with our families at 9 a.m.
வெள்ளிக்கிழமை. வெள்ளி அன்று காலை 9 மணிக்கு நம் குடும்பங்களுடன் ஜெபத்திற்கு செல்வோம்.
and then again at 12 p.m., inviting the Lord to be with us and fill our homes with the Holy Spirit as we dedicate ourselves to Him.
பின்னர் மீண்டும் மதியம் 12 மணிக்கு கர்த்தரை நம்முடன் இருக்கவும் நாம் நம்மை அவருக்கு அர்ப்பணிக்கும் போது பரிசுத்த ஆவியால் நம் வீடுகளை நிரப்பவும் அழைப்போம்.
May our minds go back to that day at Calvary about 2,000 years ago and see our Savior hanging on the cross, and then commit ourselves likewise to always do that which pleases the Father.
சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வாரியில் இருந்த அந்த நாளுக்கு நம் மனம் திரும்பிச் சென்று நம் இரட்சகர் சிலுவையில் இருப்பதை பார்த்து பின்னர் எப்போதும் பிதாவை பிரியப்படுத்துவதை செய்ய நம்மை அர்ப்பணிப்போமாக.
And this day being so important, one of the greatest days, let us look at three different things that day meant to us.
மேலும் இந்த நாள் மிகவும் முக்கியமானதாகவும் மிக பெரிய நாட்களில் ஒன்றாகவும் இருப்பதால் இந்த நாளில் நமக்கு அர்த்தமுள்ள 3 வெவ்வேறு விஷயங்களை பார்ப்போம்.
We could take hundreds, but this morning I have just chosen three different
நாம் நூற்றுக்கணக்கானவற்றை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இன்று காலை Kalvari நமக்கு அர்த்தமுள்ள 3 வெவ்வேறு முக்கியமான விஷயங்களை அடுத்த சில தருணங்களுக்கு நாம் பார்க்க விரும்பும் விஷயங்களை தேர்ந்தெடுத்துள்ளேன்.
vital things that we want to look at for the next few moments that Calvary meant to us. And I pray that'll condemn every sinner that's present.
மேலும் தற்போதுள்ள ஒவ்வொரு பாவியையும் அது கண்டிக்கும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.
That'll make every saint go on to his knees.
அது ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் முழங்காலிட வைக்கும். அது ஒவ்வொரு நோயுற்ற நபரையும் தனது விசுவாசத்தை தேவனிடம் உயர்த்தி சுகமடைந்து செல்வதாக இருக்கும்.
That'll make every sick person raise his faith to God and walk away healed.
ஒவ்வொரு பாவியையும் ரட்சிக்க ஒவ்வொரு பின்வாங்கிய நபரையும் திரும்பி வந்து தன்னை பற்றி வெட்கப்பட வைக்கும்.
Every sinner saved. Every backslider come back and be ashamed of himself. And every saint rejoice and take new hope and new hope.
ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் மகிழ்ச்சி அடைந்து புதிய விசுவாசத்தையும் புதிய பலத்தையும் பெற வைக்கும்.
Then at 12:30 p.m., let us join together in our homes to hear 63-0323, the Sixth Seal.
பின்னர் மதியம் 12:30 மணிக்கு நம் வீடுகளில் ஒன்றாக அமர்ந்து 63-0323 ஆறாவது முத்திரையை கேட்போம்.
Then let us rejoin together in prayer immediately after the service in commemoration of our Lord's crucifixion.
பின்னர் நம் ஆண்டவரின் சிலுவை மரணத்தின் நினைவாக ஆராதனைக்கு பிறகு உடனடியாக ஜெபத்தில் மீண்டும் ஒன்றாக இணைவோம்.
Saturday, let us once again all unite in prayer at 9 a.m.
சனிக்கிழமை காலை 9 மணியிலும் பிற்பகல் 12 மணியிலும் நாம் அனைவரும் மீண்டும் ஜெபத்தில் ஒன்றுபடுவோம்.
and 12 p.m. and prepare our hearts for the great things He will do for us in our midst.
அவர் நம் மத்தியில் நமக்காக செய்ய போகும் மகத்தான காரியங்களுக்கு நம் இருதயங்களை ஆயத்தப்படுத்தும்.
I can hear him say, Satan, come here.
சாத்தானே, இங்கே வா என்று அவர் சொல்வதை நான் கேட்க முடிகிறது.
He's boss now. Reaches over, grabs that key of death and hell off his side, hung it on his own side.
அவர் இப்போது எஜமானர். அவர் மேலே வந்து மரணம் மற்றும் நரகத்தின் சாவியை எடுத்து அதை தனது பக்கத்தில் தொங்கவிட்டு, நான் உனக்கு ஒரு அறிவிப்பை வழங்க விரும்புகிறேன்.
I want to serve notice on you. You've been a bluff long enough.
நீ நீண்ட காலமாக ஒரு முட்டாள்தனமாக இருந்தாய்.
I am the virgin-born Son of the living God.
நான் ஜீவனுள்ள தேவனின்
My blood is still wet on the cross, and the full debt is paid.
கன்னிக்கு பிறந்த குமாரன். என் ரத்தம் இன்னும் சிலுவையில் ஈரமாக உள்ளது.
Amen. You have no right no more.
முழு கடனும் செலுத்தப்பட்டது. உனக்கு இனி எந்த உரிமையும் இல்லை.
You are stripped.
நீ உரிக்கப்பட்டாய்.
Give me those keys.
அந்த சாவியை எனக்கு கொடு என்றார்.
Then, at 12:30 p.m., we will all come together to hear the word.
பின்னர் பிற்பகல் 12:30 மணிக்கு நாம் அனைவரும் முத்திரைகள் மீது கேள்விகள் மற்றும் பதில்கள் என்ற வார்த்தையை கேட்க
63-0324M, questions and answers on the seals.
ஒன்று கூடுவோம்.
What a red letter day this is going to be for his bride around the world.
உலகம் முழுவதும் உள்ள அவரது மணவாட்டிகளுக்கு இது எவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்க போகிறது.
Then, let us rejoin together in prayer immediately after the service.
பின்னர் ஆராதனைக்கு பிறகு உடனடியாக ஜெபத்தில் மீண்டும் ஒன்று கூடுவோம்.
Sunday. Let us first rise early like Brother Branham did the morning when his little friend, the robin, woke him up at 5 a.m.
ஞாயிற்றுக்கிழமை சகோதரர் Branham அதிகாலையில் எழுந்தது போல அவருடைய சிறிய நண்பர் ராபின் அதிகாலை 5 மணிக்கு அவரை எழுப்பினது.
Let us just thank the Lord for raising Jesus from the dead.
இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பியதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி கூறுவோம்.
5 o'clock this morning, my little friend with a red breast flew up at the window and woke me up.
இன்று காலை 5 மணிக்கு சிவப்பு மார்பகத்துடன் என் சிறிய நண்பர் ஜன்னலில் பறந்து வந்து என்னை எழுப்பினது.
Seemed like his little heart would burst, saying, "He is risen."
அதனது சிறிய இருதயம் வெடித்து அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்வது போல் தோன்றினது.
At 9 a.m.
காலை 9 மணிக்கும் பிற்பகல் 12 மணிக்கும் மீண்டும் ஒருமுறை நமது ஜெப சங்கிலியில் இணைவோம்.
and 12 p.m., let us join once again in our prayer chain, praying for each other and preparing ourselves to hear the voice of God.
ஒருவருக்கொருவர் ஜெபித்து தேவனின் குரலை கேட்க நம்மை தயார்படுத்திக் கொள்வோம்.
At 12:30 p.m., we will come together to hear our Easter message, 63-0324E, the seventh seal.
மதியம் 12 மணிக்கு தமது ஈஸ்டர் செய்தியை கேட்க நாம் ஒன்று கூடுவோம். 63-0324E, ஏழாவது முத்திரை.
At 3 p.m., let us once again unite in prayer, thanking him for the wonderful weekend he has given us with him and with his bride around the world.
பிற்பகல் 3 மணிக்கு மீண்டும் ஒரு முறை ஜெபத்தில் ஒன்றுபட்டு அவர் தம்முடன் உலகம் முழுவதும் தம்முடைய மணவாட்டிகளுடன் நமக்கு கொடுத்த அற்புதமான வார இறுதிக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம்.
To my brothers and sisters overseas, like last year, I would like to invite you to unite with us on Jeffersonville time for all the prayer times on this schedule.
வெளிநாடுகளில் உள்ள எனது சகோதர சகோதரிகளுக்கு கடந்த ஆண்டை போலவே இந்த அட்டவணையில் உள்ள அனைத்து ஜெப நேரங்களுக்கும் ஜெஃபர்சன்வில் நேரத்தில் எங்களுடன் ஒன்றிணைய உங்களை அழைக்க விரும்புகிறேன்.
I realize, however, that playing the tapes on Thursday, Friday, and Saturday afternoons at Jeffersonville time would be very difficult for most of you.
இருப்பினும் வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை பிற்பகல் ஜெஃபர்சன்வில் நேரத்தில் டேப்களை இயக்குவது உங்களில் பெரும்பாலானோருக்கு மிகவும் கடினமாக இருக்கும் என்பதை நான் உணர்கிறேன்.
So please feel free to play those messages at a time convenient for you.
எனவே தயவு செய்து உங்களுக்கு வசதியான நேரத்தில் அந்த செய்திகளை இயக்க தயங்காதீர்கள்.
I would, however, like for us all to join together on Sunday at 12:30 p.m.
இருப்பினும் ஜெஃபர்சன்வில் நேரத்தில் மதியம் 12 மணிக்கு
Jeffersonville time to hear our Sunday message together.
நம் ஞாயிற்றுக்கிழமை செய்தியை ஒன்றாக கேட்க நாம் அனைவரும் ஒன்றாக சேர விரும்புகிறேன்.
I would also like to invite you and your children to be part of Creations Projects, journaling, and the YF quizzes, which your whole family can enjoy together.
உங்கள் குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய கிரியேஷன்ஸ் திட்டங்கள், journaling மற்றும் யங் ஃபவுண்டேஷன் வினாடி வினாக்களில் பங்கேற்க உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் அழைக்க விரும்புகிறேன்.
We think you will love them as they are all based upon the Word.
இந்த வார இறுதியில் நாம் கேட்பது வார்த்தை அடிப்படையாக கொண்டவை என்பதால் நீங்கள் அவற்றை விரும்புவீர்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
We will be hearing this weekend. For the weekend schedule, information on preparing for communion service, material that will be needed for the creation projects, Easter quizzes, and other information, see the links below.
வார இறுதி அட்டவணை, ராபோஜன சேவைக்கு தயாராகும் தகவல்கள், கிரியேஷன்ஸ் திட்டங்களுக்கு தேவையான பொருட்கள், ஈஸ்டர் வினாடி வினாக்கள் மற்றும் பிற தகவல்களுக்கு கீழே உள்ள இணைப்புகளை பார்க்கவும்.
Let Let's shut down our phones for Easter weekend, except to take photos, to hear quote of the day, and to play the tape from the Table app, the Lifeline app, or the downloadable link.
புகைப்படங்கள் எடுப்பது, நாளின் மேற்கோள் கேட்பது மற்றும் table app, lifeline app அல்லது பதிவிறக்கக்கூடிய இணைப்பிலிருந்து டேப்களை இயக்குவதை தவிர ஈஸ்டர் வார இறுதியில் நம் தொலைபேசிகளை அணைத்து வைப்போம்.
It is such an honor for me to invite you and your family to come together with the bride around the world for a weekend full of worship, praise, and healing.
ஆராதனை, துதி மற்றும் சுகப்படுத்துதல் நிறைந்த ஒரு வார இறுதிக்காக உலகம் முழுவதும் மணவாட்டிகளுடன் ஒன்று இணைய உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் அழைப்பது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது.
I believe it truly is a weekend that will change your life forever.
இது உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றும் ஒரு வார இறுதி என்று நான் நம்புகிறேன்.
Brother Joseph Branham.
சகோதரர் Joseph Branham.
Thank you, Brother Joseph, for being led by the Holy Spirit in all that you do.
நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டதற்கு சகோதரர் ஜோசப் உங்களுக்கு நன்றி.
To those watching, Holy Ghost leadership through one man, a prophet, has always been God's perfect will program.
இதை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது மனிதன் மூலம் பரிசுத்த ஆவியின் தலைமைத்துவம் ஒரு தீர்க்கதரிசி எப்போதும் தேவனின் பரிபூர்ண சித்தமாக இருந்து வருகிறது.
Never has God led his elect people through an administration of man or a group of men.
தேவன் தனது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை மனிதனின் நிர்வாகம் அல்லது ஒரு மனித குழுவின் மூலம் ஒருபோதும் வழிநடத்தியதில்லை.
God only chooses one man, one chosen only by God himself. In the Garden of Eden, Eve was co-equal with Adam.
தேவன் ஒரு மனிதனை மட்டுமே தேர்ந்தெடுத்திருக்கிறார். தேவனால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர்.
But since the fall, the woman, the type of the church, was no longer co-equal.
Eden தோட்டத்தில் ஏவாள் ஆதாமுக்கு இணையாக இருந்தாள். ஆனால் வீழ்ச்சிக்கு பிறகு பெண், அதாவது சபையின் வகை, இனி இணையாக இல்லை.
So God only led his people through one man, a prophet.
எனவே தேவன் தனது மக்களை ஒரு தீர்க்கதரிசி என்ற ஒரு மனிதன் மூலம் மட்டுமே வழிநடத்துகிறார்.
This is the most exciting Easter weekend in my entire lifetime. My wife printed the Fifth Seal book from
இது என் வாழ்நாள் முழுவதும் மிகவும் உற்சாகமான ஈஸ்டர் வார இறுதி. என் மனைவி ஐந்தாவது முத்திரை புஸ்தகத்தை
https://youngfoundations.org/articles/the Revelation of the Seven Seals, and had it bound with a plastic spiral to easily hold the pages together.
https://youngfoundations.org/articles The Revelations of Seven Seals அச்சிட்டு பக்கங்களை எளிதாக ஒன்றாக பிடிக்க ஒரு plastic சுழல் மூலம் பிணைத்திருந்தார்.
Young Foundations has put together a wonderful format with quiz questions and lines for writing on the side of every page.
young foundations ஒவ்வொரு பக்கத்தின் பக்கத்திலும் எழுதுவதற்கான வினாடி வினா கேள்விகள் மற்றும் வரிகளுடன் ஒரு அற்புதமான வடிவமைப்பை ஒன்றாக இணைத்துள்ளது.
Every adult and child will be so happy to have something in their hands to keep them listening to every single word the prophet speaks.
தீர்க்கதரிசி பேசும் ஒவ்வொரு ஒற்றை வார்த்தையையும் கேட்க வைக்க தங்கள் கைகளில் ஏதாவது இருப்பதில் ஒவ்வொரு பெரியவரும் குழந்தைகளையும் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள்.
Encourage your children, grandchildren, and great-grandchildren to print these beautiful books and follow along with each tape that we hear.
உங்கள் குழந்தைகள், பேர குழந்தைகள் மற்றும் கொள்ளு பேர குழந்தைகள் இந்த அழகான புத்தகங்களை அச்சிட்டு நாம் கேட்கும் ஒவ்வொரு டேப்பையும் பின்பற்ற ஊக்குவிக்கவும்.
I hope the Young Foundations continues this wonderful project with every tape we hear at the Branham Tabernacle each week.
Branham கூடாரத்தில் ஒவ்வொரு வாரமும் நாம் கேட்கும் ஒவ்வொரு டேப்பிலும் young foundations இந்த அற்புதமான திட்டத்தை தொடரும் என்று நம்புகிறேன்.
Thank you, brothers and sisters who are a part of this wonderful message book project.
இந்த அற்புதமான செய்தி புத்தக திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு நன்றி.
Now, they have done their part to give us tools to help our young people to grow in the nature of Jesus Christ.
இப்போது அவர்கள் நம் இளைஞர்கள் இயேசு கிறிஸ்துவின் இயல்பில் வளர உதவும் கருவிகளை எங்களுக்கு வழங்க தங்கள் பங்களிப்பை
But ultimately, God has ordained you, as parents to teach your children in the way of the Lord.
செய்துள்ளனர். ஆனால் இறுதியில் தேவன் உங்களை பெற்றோராக உங்கள் குழந்தைங்களுக்கு கர்த்தருடைய வழியில் கற்பிக்க நியமித்துள்ளார்.
Over the past year, I'm amazed to see the spiritual growth of the families who participate in all the Creation and Young Foundation projects.
கடந்த ஆண்டுகளில் அனைத்து படைப்புகள் மற்றும் இளம் அறக்கட்டளை திட்டங்களிலும் பங்கேற்கும் குடும்பங்களின் ஆவிக்குரிய வளர்ச்சியை கண்டு நான் வியப்படைகிறேன்.
Not only do the children benefit, but the parents do too. Until next time, God bless you and shalom.
குழந்தைகள் மட்டுமல்ல, பெற்றோரும் பயனடைகிறார்கள். அடுத்த முறை வரை தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மேலும் ஷாலோம்.
www.branhamtabernacle.org and in other additional languages on www.svfellowship.info.
www.branhamtabernacle.org மற்றும் பிற மொழிகளில் www.svfellowship.info.